பெருசாக குழம்புலாம் பிடிக்காத நாளில் இந்த தக்காளி சூப் ரசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் ரொம்ப சோம்பேறித்தனமாக இருந்தோன்னா இந்த டிஷ் தான் அடிக்கடி வீட்டில் செய்வோம். இதுக்கு ஒரு அப்பளம் மட்டும் இருந்தாலே போதுங்க, அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக சாப்பிட்டு முடிச்சிடலாம். செய்யலாமா? இதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் பத்து பல்லு பூண்டு, அஞ்சு துண்டு இஞ்சி, ரெண்டு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா கோர்ஸாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு பழம் தக்காளியாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு வச்சிருக்கேன். ஒரு கடாயில் கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அரைச்சி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போனதும் மிளகு, சீரகம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டு நம்ம புளி கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இதோட இப்போ ரெண்டு கிளாஸ் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சமாக உப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கொதி வரும்போது ரெண்டு பச்சை மிளகாய், நல்லா தாராளமாக கொத்தமல்லி தழை போட்டிங்கன்னா வீடே மணக்கிற அளவுக்கு ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பெஸ்ட்டு காம்போவே இந்த நீட் அப்பளம் தான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம். டாட்டா.